ஒண்ணுமே தெரியாது. நீங்க முதல் வந்து அவர் வந்து ராஜபக்ச இருந்து விலகினா பிறகு இதே இதைத்தான் அவர் பார்லிமெண்ட்ல பேசினவர், இப்படித்தான் பேசினார். அந்த ராஜபக்ச அவங்க வந்து இவனை நாய் என்று தான் பேசினவங்க. அது அப்படித்தான் நடந்த. இப்ப வந்து ரோஹண விஜயரும் இவரும் வந்து இவற்ற பேச்ச ரோஹண விஜய் கேட்டுக்கொண்டே இருப்பேன். இதுக்கு வந்து அவர் வந்து இவர் பேசுறதும் அவர் ரோஹண விஜய் முதல் பேசின ஒரே இதுதாங்க, மாற்றமே கிடையாது. நீங்க முந்தி அவற்றை இது பார்லிமெண்ட் எடுத்து பாருங்க, இதே இவரைத்தான் இவங்கள் நாயே இப்படி என்று அப்படி என்று படிக்காண்டு பேசினவரை இன்றைக்கு ஒரு ஜனாதிபதியா வாரத்துக்கு. ஆனா இவரை வந்து நீங்க சொல்லுங்க, இவருக்கு பாதுகாப்பு இல்ல. தமிழனானாக்கதான் தமிழனுக்கு அழிவு வாராது, அழிவு வாராது. ஆனா தமிழனை தமிழன் தான் பாதுகாக்க வேணும். இவரால சிங்களவனுக்கு ஒரு பிரச்சனையும் பெறாது. நீ நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இவரை பாதுகாண்டா தமிழன் தான் இவனை தமிழன் தான் ஏதாவது செய்வான், சிங்களவன் இவனை செய்ய மாட்டாங்க. ஏனென்றா அனுராதா வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட கட்சி இல்லை, இலங்கையில வாழும் எல்லா வாழுகின்ற கட்சியில இது. இவற்றை இதை வந்து அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார். நான் முந்தி பேசினதை இவர் இப்ப தமிழ் மக்களுக்காக பேசுறார், அந்த அவர் சிங்கள மக்களுக்காக பேசினதை இவர் இப்ப தமிழ் மக்களை பேசுறதான் இங்க நடக்கும். இந்த வெள்ளை வேட்டியோ இந்த புட்டுக்கும் இதுகள் எல்லாம் வந்து இந்த இவையல் வந்து அடுத்த தேர்தலில் இவையல் வர போறதும் இல்லையாங்க. இதோட இவையோட ஆட்டம் முடிஞ்சது, போய் சுடலைக்கு படுக்க வேண்டியா. நன்றி, வணக்கம்.
உண்மை உண்மை.
அது நீங்க சரியா சொன்னீங்க, அது உண்மைதான். அடுத்த முறை எல்லாம் இல்லையா, அதோட முடிஞ்சு எல்லாம் கருத்து இதோட வேண்ட.
ஆமாங்க, முடிஞ்சுதா?
ஓ, இந்த அதை முந்தின நாளையோட முடிஞ்சது.
இவியல் இங்க நீங்க வடிவா யோசிச்சு பாருங்க.
மாவட்ட உற்பத்தி குழு. ஓ,
இவியல் வந்து இவியல் என்ன காசு வந்தா சரி, அங்க பார்லிமன்றத்துல புட்டுக்கும் இதுக்கும் இவியலால ஒன்றுமே நடந்ததே இல்லை 75 வருஷமா. இந்த இவர் வந்து அந்த பார்லிமன்றத்துல அங்க சிங்களவன் ஓ இது ரோஹண விஜயராம் ரெண்டு பேரும் ஒரே இதுல இருக்கிறான், இதுல மாற்றம் இல்லை. இவர் எத்தனை பேரும் ஜெயிலுக்கு வந்தாலும் எப்படி வந்தாலும் தமிழ உலகத்துல வந்து இவருக்கு வந்து 75 வருஷமான செல்வநாயகம் சரி, இவர் வந்து ஏதாவது நடந்தா இவருக்குத்தான் இலங்கையில வந்து ஒரு மரியாதை இருக்கப்படும், இவருக்குத்தான் சில கட்டுப்படும். வேற ஒருத்தலாலும் இது நடக்கவே நடக்காங்க. நன்றி, வணக்கம். இதுதானுங்க எங்கட மக்களுக்காக எங்கட மக்கள்லாம் இந்த லஞ்சத்துல ஊறி போனவங்களாம் இவங்கெல்லாம் ஏதாவது காசை கொடுத்து செய்ய பார்ப்பாங்க. இவங்கள் என்னண்டா எல்லாம் புடிபட போதும். இப்ப ரோனா விஜய் வந்து இவற்ற பேச்ச கேட்டுக்கொண்டே இருந்தவர் என்ன இவ்வளவு கோடி அவர் லஞ்சத்தை ஒழிக்க திரிகிறார். இவர் அவர் கொஞ்சம் கொஞ்சமா உங்க எல்லாரும் வேலையெல்லாம் போறவங்க இதான் நடக்குமுங்க.
நாளைக்கு அர்ச்சனாக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு சத்தியமூர்த்தி தான் என்று சொன்னால் பகிரங்கமாவே சொல்லி இருக்கிறார், நான் வெளியில இருந்தா இதை வேற மாதிரி கையாளுவேன் என்று.
100%, 100%.
அப்ப இதை விட வேற எந்த சம்பவத்துக்கும் யார் செய்யறதுக்குமான சாத்தியப்பாடுகள் இல்லை.
யா ரைட். ஓம் ஓம் ஓம்.
அதை ஒன்றை செய்த நடக்குமாக இருந்தால் அதுக்கான முழு பொறுப்பும் இவர் தான். என்றால் இவர் அந்த அடியாள் ஆட்கள் பலம் என்றதையும் அடியாட்கள் பலம் என்றதையும் வெளியில தெளிவா வச்சிருக்கிறார் என்றதான் அவருடைய ஒரு செயல் மூலம் நான் அதுல கண்டுகொண்டேன்.
மற்ற அந்த நீங்க பாருங்க, அந்த புட்டு முடியப்ப கதைக்கவர் அவர் என்ன கதைக்கன்னு கேட்டீங்களா? வவுனியால வச்சு அவர் என்ன கதைக்கிறார்?
இல்ல இல்ல சொல்லுங்க. இல்ல.
அந்த படிக்கிறது படிக்காத என்று சொன்னா அது என்ன கதைங்க? அந்த படிக்கிறது படிக்காத
<laughs>
யோசிச்சு பாருங்க. கணக்கு என்ன அங்க வந்து அந்த எம்ஜிஆர் 74ஆம் ஆண்டு அந்த கணக்கு கேட்டதாலாம் வெளியில விட்டார். இது இவர் இப்ப கணக்கு கேட்டு வெளியூர்தான் நடக்கு இல்லையங்க. அது இது வந்து கிரிமினல். கோடி கோடியா அடிச்சாச்சுங்க 75%. எனக்கு இப்பத்தானுங்க தெரியும், ஒரு கட்சி ஒரு இலட்சல வேண்டா இவ்வளவு கோடி ஒருவனை கொடுக்குறான்னு. எனக்கு இப்பத்தான எந்த அரசாங்கம் வந்தாலும் எல்லாம் தெரிய வேண்டிய வந்தது. காருகள் புரி அது புரி அதுக்கு முதல்ல எங்களுக்கு தெரியாங்க இதெல்லாம் இவருக்கு புரியாதான் கொடுக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. சம்பளம் பண்ணணுமா அங்க இருந்து அங்க போய் சும்மா கத்தி போட்டு எங்களுங்க தமிழ் இளம் வேண்டாம், எங்களுக்கு ஒன்றும் வேணாமா, மக்களை வாழ விட்டா காணுமுங்க. மக்களுக்கு நல்ல சாப்பாடு நல்ல வீடு ஒன்றுமே வேண்டாங்க. இவையிலங்க வடிவாக்கள் இவையிலங்க இப்ப போய் அங்க வந்து இப்ப வந்து அவர் வந்து 75 வருஷத்துக்கு ஒரு ஆட்சி வந்திருக்கு. அங்க போய் எங்களுக்கு 13 தாங்க 10 தாங்க ஒன்று வேணாங்க. இந்த கேட்கிறாக்களை தமிழ் மக்களே தட்டி விட்டா காணும். எங்களுக்கு ஒன்றும் வேணாமுங்க. நிம்மதியான சாப்பாடு, நல்ல வேலை, நல்ல உணவு, நல்ல சுகாதாரம் தந்தா எங்களுக்கு நாடே தேவையில்லையா. இதான் எனக்கு சந்தோஷம்.
மூன்றும் கிடைச்சா பிறகு அப்பன், மூன்றும் கிடைச்சா பிறகு எங்களோட மக்களுக்கான அடிப்படை வாழ்வியலுக்கான அடிப்படை விஷயங்கள்லாம் நடந்தா பிறகு காலப்போக்குல எல்லா சிந்தனைகளும் எல்லாம் மாற்றமடையும். பொறுமையா இருப்போம். சில சில சிந்தனைகளுக்கு நெஞ்சில வச்சு கொண்டிருப்போம் அப்பன்.
அதானுங்க தயவு செய்து நான் மக்களை கேட்கிறேன், டிக்டாக்கில இந்த கூட்டணி இந்த இவங்களை வந்து இல்லாம ஆக்குங்க.
அதற்கான காலங்கள் உருவாகும். அப்பைக்கு நாங்கள் அதை கதைப்போம்.
இவங்கள் வேண்டாவங்க. இவங்க அந்த 75 வருஷத்துக்கு அப்புறம் வந்து போய் தாங்கள் இதை கேட்கிற இவர் இப்ப துவங்கி இருக்கிற இந்த கள்ளன் இப்போ அவன் தெரிந்தா இப்ப தோத்தான் அந்த கண்ணாடி போட்டவன் யார் இப்ப துவங்கி அதை தாங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. எங்களுக்கு நல்ல ஒரு இது, நல்ல ஒரு சந்தோஷத்தான வாழ்க்கையை கொடுங்க. அதை பேர்ந்து பார்ப்போம் அவங்க.
ஆனா அப்படின்னு சொன்னா இந்த இவ்வளவு கேள்விகளை கேட்டவர் வந்து அந்த நேரத்தில் தேசிய தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு தமிழகம் வேண்டாம், தமிழகம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு சாப்பாடு மட்டும் தர சொல்லி. என்னத்துக்கு டாக்டர்கிட்ட வந்து கேட்கணும்?
அதுதான் அதான் உலக நாடுகள்.
எல்லாத்துக்கும் டாக்டர்கிட்ட கேட்கணும்.
இப்ப இந்தியா வந்து என்ன செய்யுமாண்டா இப்படி எல்லாம் தூக்க விட்டுட்டு காலைகளை இருக்காட்டி இப்படித்தான் செய்யறது. ஆனா அந்த இந்தியாவுக்கு அப்படி அதான் பழக்கம்.
அந்த தேசிய தலைவர்கிட்ட அந்த நேரம் கேட்கறாங்க ஒருவருக்கு நெஞ்செலும்பு இல்லை. இன்றைக்கு வந்து அந்த தன்னன் தனியா நின்று நிக்குது. எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வந்து இந்த கேள்வியை கேட்கணும். அதுக்கு இந்த சபையில யாருண்டாலும் ஒரு கருத்து சொல்லுங்க எனக்கு.
எல்லாரும் எல்லா.